Welcome to SoundaryaVlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Sweet Corn Sundal எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா வந்து ஸ்வீட் கார்னில் எப்பயும் நம்ம வந்து வேக வச்சு சாப்பிடுவோம், இல்லாட்டி வந்து நெய் விட்டு உப்பு சேர்த்து அதை வந்து இப்போ கடையிலலாம் கொடுப்பாங்களா ஸ்வீட் கார்ன் காரக்கார்ன் அந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். இதில் வந்து இப்போ சுண்டல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா வந்து இந்த சுண்டல் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் துருவல்லாம் போட்டு சாப்பிடும்போது ஓரளவு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு சாப்பிட்றவங்களுக்கும் சரி, குழந்தைங்களும் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரே மாதிரியே செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் கார்ன் வந்து உரித்து வச்சுருக்கேன். இதை வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம எப்பயும் இட்லி சுடுற மாதிரி இதை வந்து ஒரு 5 நிமிஷம் வெந்தால் இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு 5 நிமிஷம் வச்சா வெந்துடும் நல்லா. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதே இதில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெயும் கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து அளவு தரலன்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. அதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது கருவேப்பிலை நல்லா காஞ்சிடுச்சு. அதில் வந்து நான் பொடுசாக கட் பண்ண பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணுன்னா சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பல்லாரி வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதுதான் வந்து நல்லா பொடுசாக கட் பண்ணுறதுக்கு வருங்கிறதுனால. இப்போது இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து ரொம்ப கோல்டன் ப்ரௌனாலாம் ஆக வேண்டாம், மீடியமாக வதங்கினா போதும். இப்போது வெங்காயம் பார்த்திங்கன்னா வந்து மீடியமாக வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம வேக வச்சு வச்சுருந்த ஸ்வீட் கார்னை சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வேக வைக்கும் போது உப்பு சேர்க்கலை. நீங்கள் வந்து வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்துக்கு மட்டும் வதக்கும் போது கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிட்டா கூட போதும். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அப்படி பண்ணிக்கோங்க. இப்போது இதை கிண்டி விட்டு ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஸ்வீட் கார்ன் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஏன்னா வேக வச்சதுனால 2 நிமிஷம் வதங்கினா போதும். இப்போ வந்து இதில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் வந்து நான் கொஞ்சோண்டு உங்களுக்கு எவ்வளோ கார்ன் சேர்க்குறீங்களோ அவ்வளோ அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போது தேங்காய் துருவல் சேர்த்து கிண்டி விட்டு அதுவும் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். தேங்காவோட பச்சை வாசனை போகிறதுக்காக, அதோட மிக்ஸ் ஆகிறதுக்காக தேங்காய் வந்து அந்த ஸ்வீட் கார்னு உப்பு நம்ம சேர்த்துருக்கோம்ல, நான் அளவு வந்து பார்த்திங்கன்னா வந்து உப்பு வந்து நான் தேங்காய் துருவலுக்கு சேர்த்தே நான் ஸ்வீட் கார்னில் சேர்த்தேன்ல அப்பயே சேர்த்துடுவேன். தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறம் தனியாக உப்பு சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன் சொல்கிறேன்னா வந்து தேங்காய் துருவல் ஸ்வீட் கார்னில் உப்பு சேர்க்கணும்ல, அதே வந்து தேங்காய் துருவலுக்கும் சரியாக போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து தேங்காய் துருவல் சேர்த்து 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம்.
இப்போது லாஸ்ட்டாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதில் கொத்தமல்லி தழை தூவி சர்வ் பண்ணிங்கன்னா பயங்கர டேஸ்ட்டாகவும் பயங்கர வாசனையாகவும் இருக்கும். இப்போ சர்வ் பண்ணிடலாம். இப்போது நம்மளோட Sweet Corn Sundal சூப்பராக ரெடியாக இருக்க பாருங்கள். இந்த மாதிரி வீட்டில் பெரியவங்களுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எப்பயுமே செஞ்சு தரதை விட இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம தாளிக்காதனால அவ்வளோ டேஸ்ட்டும் கொடுக்கும். கொத்தமல்லி தழை, தேங்காய் துருவல்லாம் போடுறதுனால இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.